இன்று கடம்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் எங்களுடைய தலைவர் தலைமையில் நடந்தது. இந்த கூட்டத்திலே எங்களுடைய பஞ்சாயத்து வெங்கத்தூர் முதல்நிலை ஊராட்சி மன்றமும் மேல்நல்லாத்தூர் ஊராட்சி மன்றமும் அதே போல் கீழ்நல்லாத்தூர் ஊராட்சியும் திருவள்ளூர் நகராட்சியிலே சேர்ப்பதாக எங்களுக்கு தகவல் வந்திருக்கிறது. அந்த நகராட்சியிலே சேர்ப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் எங்களுடைய ஒன்றியக்குழு கூட்டத்தில் தீர்மானம் கேட்டிருக்கிறோம். அவர்களும் தலைவர் அவர்களும் பிடிஓ அவர்களும் நாங்கள் கண்டிப்பாக அதற்கான ஏற்பாடை செய்கிறோம் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள். எங்களுடைய பஞ்சாயத்து என்பது வெங்கத்தூர், கீழ்நல்லாத்தூர், மேல்நல்லாத்தூர் இந்த 3 பஞ்சாயத்திலும் பார்த்திங்கன்னா அதிகமான இந்த 100 நாட்கள் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3000 4000 பேர் அதில் பயனடைகிறார்கள். அதே போல் எங்களுக்கு 15வது மானியக்குழு அந்த பணமெல்லாம் வராது. அதே போல் NRGS funds மத்திய நிதி முழுமையாக ரத்து செய்யப்படும் என்பதை நோக்கில் கொண்டு எங்களுடைய பஞ்சாயத்து இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நகராட்சியில் சேர்த்தால் அந்த பஞ்சாயத்து மிகவும் தள்ளப்படும் என்பது எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைத்திருக்கிறோம். அதில் எங்களுடைய ஒன்றியக்குழு உறுப்பினர் யோகநாதன் அவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மேல்நல்லாத்தூர் ஒன்றியக்குழு உறுப்பினர் நரேஷ் அவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த 3 பஞ்சாயத்துகளும் திருவள்ளூர் நகராட்சியிலே சேர்க்கக்கூடாது என்பது எங்களுடைய மக்களினுடைய கோரிக்கையாக நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அப்படி இந்த கோரிக்கையை ஏற்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய 3 பஞ்சாயத்திலும் மக்களை திரட்டி நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் சந்திப்போம் என்பதை எங்களுடைய அனைத்து கட்சி சார்பாக கண்டிப்பாக நாங்கள் சந்திப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.